கவனத்தை ஒருமுகப்படுத்தும் நாட்டிய கலையின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் வகையில் சேலத்தில் தொடங்கியுள்ள நாட்டியாஞ்சலி கலை ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா என கேட்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். மனிதனின் கவலையை போக்கும் அருமருந்து கலைகளில்தான் உள்ளது. அந்த வகையில் பாவம், ராகம், தாளம் மூன்றையும் குறிக்கும் பரதம் நமது நாட்டின் பாரம்பரிய நடனக் கலைகளில் ஒன்றாக திகழ்கிறது. ஒரே சமயத்தில் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து படைக்கும் பரதநாட்டியத்தின் சிறப்புகளை எடுத்துக் கூறும் வகையில் நடத்தப்பட்டு வரும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி சேலத்தில் தொடங்கியுள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரின் கலையார்வத்தை அதிகரிக்கும் வகையில் நான்கு நாட்களுக்கு நடைபெறும் நாட்டியாஞ்சலி விழாவில் மாநிலம் முழுவதும் இருந்து பல்வேறு நாட்டிய கலைஞர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தி வருகின்றனர். தொடக்க விழாவினை முன்னிட்டு மகாபாரதத்தில் அபயம் வேண்டி நின்ற திரௌபதிக்கு கண்ணபிரான் உதவி செய்த காட்சி நாட்டிய வடிவில் நிகழ்த்தப்பட்டது. மேலும் மீனாட்சியின் சிறப்பு குறித்த நடனமும் நடைபெற்றது. நாட்டியத்திற்கு சிறப்பான பங்களிப்பினை வழங்கியவர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டன. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கலையார்வம் குழந்தைகளின் மனதை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றி வருவதாக கூறுகிறார் திருமதி அபர்ணா ரமேஷ்.
ரெண்டு கையிலையும் அந்த மூவ்மெண்ட் பண்றோம், ரெண்டு கால்லையும் பண்றோம். அதனால ரெண்டு பிரெயினும் ஆக்டிவேட் பண்ண முடியுது. அத்தனை லிம்ஸ்க்கும் வந்து நமக்கு வார்மிங் அப் பண்ண முடியும். அந்த இலக்கணம் சார்ந்த ஒரு அழகான கலை வடிவம் நாட்டியம் மட்டும் இல்லாமல் அது இசை, ஆஹ் இலக்கியம் எல்லாமே இருக்கு. முத்தமிழும் நிறைந்து இருக்கு இந்த நாட்டியத்துல.
தொழில்நுட்ப வளர்ச்சியால் குழந்தை வளர்ப்பு சவால் நிறைந்ததாக மாறியுள்ள நிலையில் குழந்தைகளின் கவனிக்கும் திறன் வெகுவாக குறைந்து வருகிறது. இதனை சீரமைத்து பேச்சு, செயல் உள்ளிட்டவற்றில் குழந்தைகளின் ஆற்றலை பெருக்கிட கலை ஈடுபாடு மிகுந்த உதவியாக இருப்பதாக கூறுகிறார் குழந்தை நல மருத்துவர் திருமதி பிரியதர்ஷினி.
மூச்சு கண்ட்ரோல்லேருந்து அவங்க பெட்டராக பெனிஃபிட் வரும், பேசுறது தெளிவு தெளிவாக வரும். இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இது இல்லாமல் அவங்களுடைய மெமரி வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ அவங்க ஐக்யூ ஸ்கில்ஸ் வந்து எக்ஸசிவாக அதிகமாகும். ப்ளஸ் டான்ஸ்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன், அதாச்சும் நமக்கு சதைகளில் வந்து எந்த மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது பிரெயினில் தான் கண்ட்ரோல் கொடுக்குது. அந்த பிரெயின் கண்ட்ரோல் வந்து சதைக்கு கொடுக்குற கோஆர்டினேஷன் ஆர்ட்ஸில் வந்து பெட்டராக வரும் டான்ஸில்.
சிறு குழந்தைகள் தொடங்கி பதின்ம வயதினர் வரை மனதையும் உடலையும் பக்குவப்படுத்தி பண்படுத்துவதில் கலைகளுக்கு சிறப்பிடம் உள்ளது. தன்னுள் இருக்கும் அனைத்தையும் மக்கச் செய்யும் மண் விதையை மட்டும் உயிர்ப்பிப்பது போல தேவையில்லாததை மக்கச் செய்து மனதை மட்டும் கலையார்வம் மலரச் செய்கிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.